Hi friends, good morning. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது sunday அன்னைக்கு காலையில் எடுத்தது. சின்னதாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. sunday ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ஃபங்க்ஷன் கிளம்பி போயாச்சு. அதனால் ஆஃப்டர்நூன் எதுவும் சமைக்கல. ஈவினிங் மட்டும் காய்கறி வாங்கினதை இந்த vlogல உங்களுக்கு நான் கவர் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். எவ்ரி sunday வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சந்தை போடுவாங்க, காய்கறி சந்தை. இதில் வந்து நமக்கு மளிகை சாமான்லாம் கூட கிடைக்கும். இல்லாதப்பட்டவங்க இந்த சின்ன சின்ன கூலித்தொழிலாம் செய்கிறாங்க இல்லையா, இங்கே தங்கி வீடு கட்டுறவங்க, கொத்தனார், மேஸ்திரி அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் இங்கே தங்கி செய்வாங்க. அவங்களாம் காய்கறி வாங்கிட்டு போய் சமைப்பாங்க. இந்த இந்திக்கார பசங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுமே இங்கே தான் அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் sunday ஆனால் வாங்கிட்டு போய் வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த சந்தை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம புட்டூரில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு சந்தை போடுவாங்க. அது வந்து இன்னும் பெரிய சந்தையாக இருக்கும். அங்கே வந்து பாத்திரம்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும், பானைலாம் நிறைய கிடைக்கும். சட்டி, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அடுப்பு, அதுக்கப்புறம் கத்தி, இந்த இரும்பு பொருட்கள் இதெல்லாம் வந்து புட்லூர் சந்தையில் கிடைக்கும். இங்கே வந்து வெறும் காய்கறி, பழங்கள் பழங்கள் கீரைகள் இதெல்லாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லாம் தோட்டத்து காய்கறி. இங்கே எல்லாமே அந்த பிளேட்டில் கூறு கட்டி வைப்பாங்க. அது வந்து இருபது ரூபா ஒரு பிளேட் வந்து இருபது ரூபா. வெங்காயம் தக்காளி மட்டும்தான் கிலோ கணக்கில் தருவாங்க. எல்லாமே உருளைக்கிழங்கு வாங்கிக்கலாம். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டு தான். அந்த பிளேட் இருபது ரூபா.
ரெண்டு கிலோ போடுக்கா. அக்கா சாம்பார் வெங்காயம் எவ்வளோக்கா? ஒரு கிலோ எழுபது ரூபாய்.
ஏறி கிழங்கு எடு.
அவங்களே போடுவாங்க.
நல்லா. எவ்வளோ வேணும்?
அரை கிலோ எடு, கால் கிலோ கால் கிலோ ரெண்டு பேருக்கும்.
அரை கிலோ எடுத்துக்க.
அரை கிலோ எவ்வளோக்கா? இருபது ரூபா. பையில வாங்கிக்கோ. போடுக்கா ஒன்று. சரி பரவாயில்ல, ஒன்று போடு.
இந்த காயெல்லாம் எங்கேருந்து வருது பார்த்திங்கன்னா, பாதி காய் வந்து இங்கே தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. மீதி வந்து எல்லாமே கோயம்பேடு. நம்ம இங்கே பஸ் ஸ்டாண்டில் கோயம்பேடு பஸ்ஸே இங்கே இருக்கும். இல்லாமல் டெம்போவில் கூட வரும். காய் வந்து கோயம்பேட்டிலேருந்து வந்து இறங்கும். அதை வந்து எல்லாம் மூட்டையை பிரித்து விற்பாங்க.
ஏழுநூறுபா கொடுத்து சில்லறை
சரி வா, இந்தா
பீட்ரூட் எடுத்துக்கிட்டு
இப்போ கேரட்டோ பீட்ரூட்டோ. சந்தைக்கு போனால் சில்லறை தான் எடுத்துகிட்டு போகணும். இவர் ஏடிஎம்லேருந்து ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வந்துடுவார். அங்கங்கே இருபது ரூபா இருபது ரூபா. ஒரு கடையில் கேரட் நல்லாயிருக்கும், ஒரு கடையில் பீட்ரூட் நல்லாயிருக்கும். நான் பார்த்து பார்த்து வாங்குவேன். ஒரு இடத்துல கோஸ் பெருசாக வச்சுருப்பாங்க, ஒரு இடத்துல கோஸ் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ எங்கே நல்லாயிருக்கோ அங்கே வாங்குவேன். பார்த்தா இவர் சேஞ்ச் இல்லை சேஞ்ச் இல்லை சொல்வார். அப்போ நம்ம சேஞ்ச் எடுத்துகிட்டு தான் இங்கே போகணும். ஏன்னா இருபது ரூபா நூறுரூபா கொடுத்தா சேஞ்ச் கேட்பாங்க.
வாக்கா மாம்பழம்
மா எவ்வளோ நல்லா இருக்கா?
முன்னாடிலாம்
ஒன்றரை கிலோ நூறுரூபாவா?
ஆ
ஒன்றரை கிலோ நூறுரூபாவா?
முன்னாடி கேட்டுட்டு வந்து வாங்கிடுவோம். முன்னாடி
இல்லடா நல்லா இருக்கான்னு கேட்டேன் நான்.
நான் இங்கே தான்க்கா போடுவேன் அடுத்த வாரமா.
வாங்கிக்கோ, ஒன்று நல்லதாக பார்த்து
கொஞ்சம் மீடியம் சைஸா போடுறா, ரொம்ப பெருசா போட்டுறாத. மீடியம் சைஸா நல்லதா போடு.
அடியில இருந்து எத்தினா ஊந்துரும்க்கா.
ஓ இல்ல சைஸ் கொஞ்சம் சின்னதா எடுத்தா
கொடுப்போம்.
ஒன்று போட்டு கொடு. இதை நீ ரெண்டா போட்டா எனக்கு நல்லா இருக்கும்ல.
நான் கலந்து போட்டாதான்க்கா எல்லாம் பெருசு எனக்கு அப்படியே நின்றும்க்கா.
சரி அதையும் போடு.
இல்லைங்க, அந்த பையில வச்சுக்கம்மா.
புரியுதா? ஸோ மாம்பழம் வந்து லோக்கிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மாம்பழம் வாங்கியிருக்கேன். அவள் அவங்க அப்பா கிட்ட சொல்லி அனுப்பிச்சா, எனக்கு சந்தையிலேருந்து மாம்பழம் கண்டிப்பாக வேணும், பலாப்பழம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு. பலாப்பழம் காணோம், நான் தேடினேன், இல்லை மாம்பழம் வாங்கிட்டேன்.
வார வாரம் வாங்குவோம் காய்கறி, அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்குவோம். நான் போய்ட்டு நிறையெல்லாம் வாங்கி டம்ப் பண்ண மாட்டேன். வார வாரம் என்ன தேவையோ வாங்கி அந்த வாரம் காய்கறி சமைச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் நாங்கள் புதுசாக வாங்கிக்குவோம். நானும் எங்கள் மாமியாரும் ஷேர் பண்ணி எடுத்துக்குவோம். வெங்காயமும் தக்காளியும் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிக்குவேன். என்ன
போகலாம் போகலாம் தம்பி, ஒரு ஒன்.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு போகும்போது வெளிச்சமாக இருந்தது. திரும்ப வர்றதுக்குள்ளேயே இருட்டாயிடுச்சு. பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நம்ம பார்த்து வாங்கணும். கொஞ்சம் இருட்டாயிட்டா கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் சொத்தை நிறைய இருக்கும். ஃப்ரெண்டில் ஒரு பையன் மாம்பழம் வச்சுன்னு என்னை கூப்பிட்டான், அக்கா கிலோ நூறுரூபா எடுத்துக்கோங்கன்னா. அங்கே ஒன்றரை கிலோ நான் வாங்கினேன் அந்த பொண்ணுக்கிட்ட. இங்கே இவன் கிலோ நூறுரூபான்னா வேணாம் சொல்லிட்டு வந்துட்டேன். கருவாடுலாம் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கேயும் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் கொஞ்சம் வச்சுருப்பாங்க, கண்ணாடி வளையலெல்லாம் வச்சுருப்பாங்க. வாழைப்பழம் கண்டிப்பாக வாங்கிட்டு வருவேன். ஒரு வாரம் இலக்கி வாங்குவேன், ஒரு வாரம் கற்பூரவள்ளி, ஒரு வாரம் மஞ்சள் வாழைப்பழம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி வாங்கிட்டு போவோம். வாழைப்பழம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், டெய்லி ஒன்று கொடுக்கணுன்றதுக்காக கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவேன். இங்கே வந்து ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு டசன் பழம் கொடுப்பாங்க. கற்பூர வாழையில் அது கொடுப்பாங்க. எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
என்னம்மா?
வாழைப்பழம் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோவா.
அப்புறம் வாங்கிக்கலாமா?
சில்லறை இருந்தால் முப்பது ரூபா கொடு. அண்ணா மஞ்சள் பழம் ஒரு முப்பது ரூபா.
மஞ்சளாக்கா? நான் மஞ்சள் முப்பது ரூபாய்க்கு. கையில் இல்லை. இல்லையா? எவ்வளோ?
இங்கே சுட சுட வடை, போண்டா, பஜ்ஜி, சமோசா எல்லாமே போடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் மூணு பேர் இருப்பாங்க. இவங்க சிஸ்டர்ஸாக என்னன்னு தெரில, ஒரு அக்கா போடுறாங்களா, ஒரு அக்கா கீழே உட்காந்துட்டு வெங்காயம்லாம் அரிஞ்சு மாவுலாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இன்னொரு அக்கா வந்து நமக்கு பார்சல் பண்ணி கொடுப்பாங்க. நான் வார வாரம் போனேன்னா ஏதாவது அம்மா வாங்கிட்டு வான்னு பசங்க சொல்லுவாங்க. அதனால் வடை மட்டும் சூடாக வாங்கிட்டு போவேன். மூணு வடை பத்து ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கைப்பக்குவமாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்லி லேடிஸுன்றதுனால தான் இங்கே போவேன், வாங்குவேன். சுண்டல் கூட இருக்குன்னு சொன்னாங்க. இதில் ஒரே ஒரு அண்ணா மட்டும் இருப்பார், மற்ற மூணு பேருமே லேடிஸ். பார்த்தா உங்களுக்கு தெரியும் மூணு பேர் இருக்காங்க பாருங்கள். மோஸ்ட்லி இந்த கடையில் எப்போவுமே லேடிஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து செய்கிறாங்களா இல்லை இவங்க ரிலேஷனாக நமக்கு தெரியாது. ஆனால் லேடிஸ் தான் இவங்க மூ எல்லாருமே இருக்கிறது இங்கே. எனக்கு இந்த ஹிந்திக்காரங்க கிட்ட பானிபூரி வாங்கி சாப்பிட்றது, அதுக்கடுத்து இந்த மஷ்ரூம்லாம் கூட நான் அவ்வளோ வாங்கவே மாட்டேன். ரொம்ப ரேர். மாதத்தில் ஒரு நாள் ஆசைப்பட்டா அதுவும் லேடிஸ் இருக்காங்களா பார்த்து தான் நான் அந்த கடைக்கே போவேன். பானிபூரி இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டதே கிடையாது. நான் சாப்பிடவும் மாட்டேன். மஷ்ரூம் மட்டும் சாப்பிட்ருக்கேன், அது கூட ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பேன்.
பீட்ரூட் வாங்கினேன், கேரட் வாங்கினேன், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம், மாம்பழம், கோஸு இவ்வளோ தான் நான் வாங்கிட்டு வந்தது இந்த வார காய்கறிகள். போன வாரம் வாங்கினதுலேயே ஒரு ரெண்டு காய் இருக்குது என்கிட்ட. அதனால் இருக்கிற காய் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.